25 வைத்தியர்களை வைத்து ஒரு தள வைத்தியசாலையை இயக்குவதில் எத்தனை சிரமங்கள் உண்டு என்பதை டிஆர் அர்ச்சுனா விடயத்தில் அறிந்து கொண்ட மக்களும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா போன்றவர்களும் 2500 பணியாளர்களை வைத்து ஒரு போதனா வைத்தியசாலையை இயக்குவதில் எத்தனை சிரமங்கள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுவும் ஏதும் ஒன்றென்றால் உடனே சேவை புறக்கணிப்பு போராட்டத்தை அறிவிக்கும் GMOA போன்ற அமைப்புகள் இருக்கும் ஒரு நாட்டில் மக்களுக்கு தடையற்ற சேவையை கொண்டு செல்வதில் எத்தனை சிரமங்கள் இருக்கும். 4 எக்ஸ்ரே மெஷினில் ஒன்று திடீரென பழுதாகினால் நம்பி வந்த மக்களில் 40 பேருக்கு அன்றைய தினம் எக்ஸ்ரே எடுக்க முடியாது சேர், என்ன செய்வது என டெக்னீசியன் வந்து நிற்பான். பதில் சொல்லி முடிய சிடி ஸ்கேனர் திடீரென்று ஸ்ட்ரைக் ஆகிட்டு என்ன செய்வது என்று அடுத்த ஆள் வரும். அதை கடக்க 4வது கேட்டில் வாட்ச்மேனுக்கும் யாரோ ஒருத்தனுக்கும் சண்டையாம், அடிபிடியாம், யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து பிரச்சினை பெருசாகிட்டு வாங்கோ சேர் என்று இன்னொரு வாட்ச்மேன் வந்து நிற்பான். அங்க ஓடிப்போக ஏதோ ஒன்றுக்கு சைன் வாங்க வந்தவன் எங்க டிரெக்டரை காணெல்ல, நான் வேலைகளை விட்டு போட்டு இன்று வந்து எவ்வளவு நேரம் நிற்கிறது, சம்பளம்தானே வாங்கினம், கடமை நேரத்தில் ஒப்பீஸ்ல நிற்காமல் எங்க போட்டார் என்று ரூல்ஸ் பேசுவான். அவனுக்கு சொறி சொல்லி சைன் வச்சிட்டு நிமிர அட்டெண்டன் வந்து நிற்பா. சேர் நேர்ஸ் தேவையில்லாமல் பேசி போட்டா ஓவசியரிட்ட சொன்னன், அவரும் அவவுக்கு சார்பா நிற்கிறார், நீங்கள்தான் பதில் சொல்லோனும் என்று கண்ணீர் விடுவா. அதை சமாளிக்க வாட்டில யாரோ ஒரு பேசண்ட் வழுக்கி விழுந்து அடிபட்டு போச்சாம், ஒழுங்கா நிலத்தை துடைச்சு வைக்க மாட்டீங்களா, உயிர் போயிருந்தா யார் பதில் சொல்றது என்று இன்னொருத்தன் சண்டைக்கு வருவான். அது மட்டுமா, திடீரென்று ஒரு அக்சிடென்ட், 10 பேருக்கு காயம், ரத்தம் இருக்காது, ஒட்சிசன் சிலிண்டர் வந்த வாகனம் ரோட்டில அக்சிடென்டாம், இன்றைக்கு வராதாம் என்று ஒரு போன் கோல். இது மட்டுமா, இதுக்கு மேல் பொது நிகழ்வுகள், நிர்வாக கூட்டங்கள், தொண்டு நிறுவன அழைப்புகள். ஒரு பணிப்பாளர் இவற்றை சமாளிப்பாரா அல்லது அர்த்தமற்று வெளியில் இருந்து வீசப்படும் அவதூறுகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பாரா? அதற்கு நேரம்தான் இருக்குமா? கொஞ்சம் சிந்தியுங்கள். தலைமைத்துவம் என்பது கதிரையில் இருந்து ஏசியில் காற்று வாங்கிக் கொண்டு பெல் அடித்து ஓர்டர் போட்டுக் கொண்டிருக்கும் பணி அல்ல. அனைத்தையும் தலையில் சுமந்து வழி நடத்தும் பணி. அதற்குள் வெளியில் இருந்தும் அர்த்தமற்ற பிரச்சினைகள் வந்தால் அதற்கு எதிர்வினையாற்ற கால நேரம் இருப்பதில்லை. செல் வெளிச்சத்தில் ஆபரேஷன் செய்தவர்கள் நாம், எமக்கு எதற்கு ஜெனரேட்டர் என அர்ச்சுனா போன்றவர்கள் பேஸ்புக்கில் தெரிக்கவிடலாம். அந்த செல் வெளிச்சத்தில் ஆபரேஷன் செய்த டாக்டரே நான் தானடா இடையில் அம்பியூலன்ஸில் ஏறி ஓடிப்போய் ஆமியில் சரணடைந்து இப்ப வந்து அரசியல் பேசும் ஆள் இல்லை, கடைசி வரை அந்த மண்ணில் நின்றவன் என்று மார்தட்டடியார் சத்தியமூர்த்தி போன்றவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை, விருப்பமும் இருப்பதில்லை.
வெறும் கையோடு நிற்பவன் எப்படியும் ஆட்டலாம், கையில் எண்ணெயோடு நிற்பவன் பார்த்து பக்குவமாகத்தான் ஆட்டணும்.